அண்மை செய்தி. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரத்தில் இன்று முடங்கியது நாடாளுமன்றம். எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கத்தால் இரு அவைகளும் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வாக்காளர் பட்டியல், கத்தோலிக்க அருட்சகோதரிகள் மீதான தாக்குதல், வங்க மொழி பேசுவோர் மீது தாக்குதல் உள்ளிட்டவை குறித்து விவாதம் நடத்த எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் அளித்தன. இந்நிலையில் எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கத்தால் இரு அவைகளும் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் 5000 அரசு பள்ளிகள் மூடல் உள்ளிட்ட விவகாரங்கள் மீதும் விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரத்தில் இன்றும் முடங்கியது நாடாளுமன்றம். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரத்தில் நாடாளுமன்றம் முடங்கி இருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கத்தால் இரு அவைகளும் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அது நாடாளுமன்றத்தில் முக்கிய பிரச்சனைகள் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டுமே தற்போது 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு அவைகளிலும் முக்கியமாக பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் எழுப்பினர். அதேபோன்று சத்தீஸ்கரில் கத்தோலிக்க அருட்சகோதரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு, அதாவது பஜ்ரங் தள் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று இரண்டு அவைகளிலுமே பிரச்சனை எழுப்பப்பட்டது. நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் இந்த பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் எழுப்பி போராட்டத்தை எழுப்ப வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தனர். அதன் மீது விவாதம் வேண்டும் என்று வலியுறுத்தினார். மக்களவையில் சபாநாயகர் இதனை அனுமதிக்க முடியாது என்று அனுமதி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து மக்களவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அதேபோன்று மாநிலங்களவையிலும் 26 நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக திமுகவின் மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா வாக்காளர் பட்டியல் விவகாரம் குறித்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதே போன்று கேரளாவை சேர்ந்த congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கேரளாவை சேர்ந்த அருட்சகோதரர்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பஜ்ரங் தள் அமைப்பால் தாக்குதலுக்கு உள்ளாகி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த விவகாரம். அதே போன்று உத்தரப்பிரதேசத்தில் பள்ளிகள் மூடல், மேற்கு வங்கத்தில் வங்க மொழி பேசுவோர் மீது தாக்குதல் உள்ளிட்ட பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இந்த மாநிலங்களவை இதனை விவாதிக்க மறுத்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டு அவைகளுமே தற்போது 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. 12 மணிக்கு மேல் பஹல்காம் தாக்குதல் தொடர்பான விவாதம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தியா.
எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கத்தால் இரு அவைகளும் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.